அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி பொய்யாத மொழியும் பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலூ மயல் செய்யாத செயலும் பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விடையும் புரியாத மனம் வீண் போகாத நாளும் விடயம் பொரியாத மனமும் செய்யாத வாழ்வும் வேறு எண்ணாத நிறைவும் செய்யாத வாழ்வும் வேறு எண்ணாத நிறைவும் நினைன்றும் மறவாத நெறியும் நினை மறவாத மரவாத நெறியும் இரவாத தகவும் மேல் பிறவாத கதியும் இரவாத தகவும் மேல் பிறவாத கதியும் இவ்வேழ இயற்கை அருள் செய் கண்ட கொய்யாது குவியாது குமையாது கொய்யாது குவியாது குமையாது வீசு கோமல தெய்வமலரே கோவாத மொத்தமே குறையாத மதியமே கோடாத மணிவிளக்கே கோவாத முத்தமே குறையாத மதியமே கோடாத மணிவிளக்கே ஐயானனம் கொண்ட தில்லையம் பதிமருவோ தில்லையம் பதிமருவும் அன்னலார் மகிழும் மணியே அகிலாண்டமும் சராசரமும் அகிலாண்டமும் சராசரமும் என்றருள் பரசிவானந்த வள்ளிவுமையே பரசிவானந்த வல்லி உமையே பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வின் போகாத நாளும் விடையும் புரியாத மனமும் எய்யாத வாழ்வும் வேறு எண்ணாத நிறைவும் நினை என்றும் மறவாத நெறியும் வாத தகவுமேல் பிரவாத கதியும் இவ்வேழற்கு அருண்சை கண்டாய கொய்யாது குவியாது குமையாது மனம் வீசு கோமல தெய்வ மலரே கோவாத முத்தமே குறையாத மதியமே கோடாத மணி விளக்கே ஐயான கொண்ட தில்லையம் பதிமருவும் அன்னலார் மகிழுமணியே அகிலாண்டமும் சராசரமும் என்றருள் பரசிவானந்தவல்லி உமையே வல்லி உமயே திருச்சும்பலம்